அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இன்னைக்கு சர்வ சாதாரணமான முறையில பிறர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்படுது. அது பணமாக, இடங்களாக, நகைகளாக. இந்த நிலை யாரிடத்துல இருக்குமோ தீன் துன்யா ரெண்டையும் வீணாக்கிறோம் அப்படிங்கிறது மார்க்கம். பெருமக்களே, நம்முடைய உயர்ந்த நோக்கமே மறுமைதான், சொர்க்கத்தை அடைவதுதான். அதையே தடுத்து நிப்பாட்டிடுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில் நடைபெறக்கூடிய ஒரு செய்தியை சொல்லி காட்டுறாங்க. ஒரு மனிதர் அல்லாஹ்விற்கு முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவார். அவருடைய செயலோட அல்லாஹ் பார்ப்பான், நன்மைகள் நிறைய இருக்கும். சொர்க்கத்திற்கு கூட்டிட்டு போங்க என்று சொல்லுவான். சொர்க்கத்திற்கு முன்னால் சிராத்துல் முஸ்தகீமை கடக்க வேண்டும். அப்ப அந்த இடத்துல அவர் தடுத்து நிப்பாட்டப்படுவார். இப்ப இவர் கேட்பாரு மலக்குகள்கிட்ட, ஏன் என்ன தடுத்து நிப்பாட்டுறீங்க, நான் தான் நிறைய அமல்கள் வச்சிருக்கிறேனே என்று கேட்கிற அந்த நேரத்தில் மலக்குகள் விளக்கம் சொல்லுவாங்களாம், ஒண்ணும் இல்லை, உலகத்துல வாழக்கூடிய அந்த நேரத்துல நீங்க ஒருத்தருடைய மிஸ்வாக்கு குச்சி, என்னது நம்ம பல் துலக்குகிறோம்ல மிஸ்வாக், அந்த குச்சியை நீங்க அனுமதி இல்லாம எடுத்துட்டீங்க. அந்த குச்சியை நீங்க திருப்பியும் கொடுக்கல, அதற்கான பணத்தை நீங்க அவரிடத்துல ஒப்படைக்கவும் இல்லை, அதனால் நீங்கள் இங்கு தடுத்து நிப்பாட்டப்படுறீங்க என்று மலக்குகள் சொல்வார்கள் என்பதாக சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லக்கூடிய இந்த செய்தியை அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. பாத்தீங்களா, சாதாரண ஒரு மிஸ்வா குச்சி இன்னைக்கு நம்ம கடையில வாங்க போனா அதிகப்படியா ஒரு பத்து ரூபா இருக்கும். அந்த பத்து ரூபா குச்சிக்காக வேண்டி சொர்க்கமே தடை செய்யப்பட்டு அவர் நிப்பாட்டப்படுறார் என்று சொன்னால் பெருமக்களே, பிறருடைய பொருட்களுடைய விஷயங்கள்ல, அமானித விஷயங்கள்ல ரொம்ப பேணுதலாக இருப்போம். அல்லாஹ் நம்ம கிருபை செய்வான்.